இன்னைக்கு பஞ்சு போல உள்ள இட்லி எல்லாம் கனவுல தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது இப்போ உள்ள சூழல்ல. கரண்ட் இருந்தால் கிரைண்டர் ஓடும், கிரைண்டர் ஓடுனா தோசையோ இட்லியோ கிடைக்கும். குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, எங்கள் தாத்தா காலத்தில், அதாவது எங்கள் தாத்தா வீட்டுக்கு எங்கள் பாட்டி கொண்டு வந்த சீதனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி கல்யாணம் முடிஞ்சு இங்கே வரும்போது, தாத்தாவுக்கு வீட்டுக்கு வரும்போது ஒரு உரல் கொண்டு வந்தாங்க. அந்த உரல் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த உரல். இந்த உரல் எவ்வளவு டிசைனாக இருக்குன்னு பாருங்கள். அந்த காலகட்டத்தில் இதுதான் உரல் தான் மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதான ஒரு பொருளாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உரலுங்கிறது ஒரு முக்கியமான பொருள். இன்னைக்கு grinder, mixie, T V, fridge, washing machine அப்படின்னு கொடுத்தா கொடுக்குறாங்க. ஆனால் அன்னைக்கு அம்மி, உரல் இதைத்தான் சீதனமாக அதிகமாக கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் எங்கள் தாத்தாவுக்கு கொண்டு வந்த சீதனம் தான் இந்த உரல். இந்த உரல் எவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள். என்னுடைய அப்பாவுக்கு பாட்டி, அதாவது எங்கள் தாத்தாவுடைய பெயர் நாகமணி. அந்த நாகமணியுடைய கண்ணம்மாள், கண்ணம்மாள் கொண்டு வந்த சீதனம், அதைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது இது எதுக்காகலாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னாச்சுன்னா, முன்னால் விவசாயம்தான் இங்கே அதிகமாக பிரதான தொழிலாக இருந்து, அந்த விவசாயத்துலேருந்து கிடைக்கக்கூடிய நெல், இந்த விவசாயத்தில் எங்களுக்கு அதிகமாக கிடைச்சது நெல் தான். இந்த வாழை, ரப்பர் எல்லாமே இப்போ சமீபத்தில் வந்தது தான். அன்றைய காலகட்டத்தில் விவசாயத்து நெல் தான் எங்களுக்கு கிடைச்சது. அந்த நெல்லெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அறுவடை பண்ணி அப்படியே ஒரு பத்தாயிரத்தில் கொண்டு போடுவாங்க. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் பத்தாயிரம்னா என்னன்னு பிள்ளைகளுக்கு தெரியாது, முறம்னா என்னன்னு பிள்ளைகளுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த பத்தாயிரத்துக்கு உள்ளால கொண்டு போட்டாங்க. பத்தாயிரத்தில் போட்டு தேவைக்கு ஏற்ப அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெல்லை எடுத்து இதில் போட்டு குத்துனாங்க. அதை குத்துறதுக்காக உலக்க வச்சுருந்தாங்க. அந்த உலக்கை எப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு பக்கம் மழுங்குனது மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். உலக்கையில் ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த ரெண்டு பக்கத்தில் வளையம் மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நெல் குத்துறதுக்காக பயன்படுத்துவாங்க. நெல்லில் பச்சை அரிசி, புழுங்கை அரிசி அப்படிங்கிறத குத்துறதுக்காக. பச்சை அரிசி என்று வரும்போது பத்தாயிரத்துலேருந்து அப்படியே எடுத்து குத்துனாங்கன்னா அது பச்சை அரிசி. அந்த நெல்லை வேக வச்சு அதுக்கு பிறகு குத்துனாங்க அப்படின்னாச்சுன்னா அது புழுங்கல் அரிசி. வீட்டில இருந்து அந்த மில்லுக்கு போய், அதாவது ஒரு இடத்துல போய் அரைச்சி கொண்டு வர மாட்டாங்க, வீட்டிலேயே குத்தி அதை வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ஆரோக்கியமாக இருந்தாங்க. அடுத்ததா உலக்கையில் இன்னொரு பகுதி இருக்கும், அதாவது உருண்டை பகுதி. அது எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னாச்சுன்னா, மாவு இடிக்கிறதுக்காக பயன்படுத்தினாங்க. அது உலக்கையோட பர்பஸ். இன்னொன்று என்னென்னா, இதில் ஒரு குழவி வச்சுருந்தாங்க. அந்த குழவி வீட்டு வேலை செய்யும்போது ஏதோ மண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு குழவி இருந்து ரெண்டுமே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இது எப்படி பாருங்க, இல்லை டிசைன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அழகாக இதில் ஒரு லைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ரெண்டு உரலோட வித்தியாசத்தை உங்களுக்கு நான் காட்டி தருவேன். அதாவது இதில் அழகாக ஒரு லைன் இருக்குது, இதில் ஒரு டிசைன் போட்டிருக்கிறாங்க, இதில் ஒரு லைன் இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
அதாவது அன்றைய காலகட்டத்தில் ஒற்றுமையாக வேலையெல்லாம் செய்தாங்க. வீட்டில் இருந்து கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, ஒற்றுமையாக வேலை செய்தாங்க. இதை எனக்கு தூர போடுறதுக்கு மனசு இல்லை, அதனால தான் அதை அப்படியே இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, கொஞ்சம் அழுக்காக இருக்குது. ஆ சரி, இதில் தான் அந்த குழவியை வச்சு மாவு ஆட்டுறதுக்காக பயன்படுத்தினாங்க. இதே உரலை தான் அரிசி இடிக்கிறது பயன்படுத்தினாங்க, நெல் குத்துறது பயன்படுத்தினாங்க, மாவு ஆட்டுறது பயன்படுத்தினாங்க. அந்த மாவு ஆட்டி இட்லி எல்லாம், இட்லி தோசை எல்லாமே இதுலேருந்து தான் மாவை இதில் தான் ஆட்டினாங்க. ஆட்டி இட்லி தோசை எல்லாமே தயார் பண்ணி கொடுத்தாங்க. மிக மிக சுவையாக இருந்தது. அந்த சமயத்தில் பஞ்சு போல் இட்லி எல்லாம் நான் சாப்பிட்ருக்கிறேன். இன்றைக்கி பஞ்சு போல் உள்ள இட்லி எல்லாம் கனவுல தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது இப்போ உள்ள சூழலை.
கல்லு போல இருக்கு.
கல் போல் இட்லி இருக்குன்னு இவன் தான் சொல்கிறான். நான் வெளிப்படையாக சொல்ல, நான் ஒன்றும் சொல்ல, இவன் தான் சொன்னான் கல் போல் இருக்குது அப்படின்னு. ஒரு ஆளுக்கு மேலே எரிஞ்சால் தலை உடையக்கூடிய அளவில் இப்போ இட்லி இருக்குது. அன்னைக்கு பஞ்சு போல் இட்லியெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். அது கூட சட்னி வச்சு சாப்பிட்ருக்கேன், சாம்பார் வச்சு சாப்பிட்ருக்கிறேன். கூட்டு குடும்பமாக இருந்த சமயத்தில் இதை அவங்க ஒற்றுமையாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த உரலை பயன்படுத்தினாங்க. அதே நேரத்தில் இதை நெல் குத்துறது எப்படி குத்துவாங்க அப்படின்னா, ஒரு நபர் மட்டுமே இதை குத்துற வழக்கம் உண்டு. தூக்கி அந்த உரலை போன்ற உலக்கையை போட்டு, அதாவது ஒரு நபர் மட்டுமே குத்தக்கூடிய வழக்கம் உண்டு. உலக்கையை தூக்கி அப்படியே போட்டு அழகாக ஸ்டைலாக குத்துவாங்க. நீங்கள் ஒருவேளை டிவியில் பார்த்துருக்கலாம், நேரே பார்க்கறதுக்கான வாய்ப்பு சிலருக்கு தான் கிடைச்சிருக்கும், பலருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் ரெண்டு பேர் குத்தக்கூடிய வழக்கம் உண்டு. ஒரு ஆள் உலக்கையை கீழே போடும்போது இன்னொருத்தர் மேலே எடுப்பாங்க. அடுத்து அதாவது ரெண்டு உலக்கையை பயன்படுத்தக்கூடிய வழக்கமும் இருந்திருக்கிறது. குளவியை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் போட முடியும், ஒரு ஆள் தான் ஆட்ட முடியும், ரெண்டு பேர் முடியாது. ஒரு ஆளுக்கு சோர்வாயிடுச்சுங்கன்னா அடுத்தவங்க வேணா ஆட்டிக்கலாம். அப்போது கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, பயன்படுத்தினாங்க. காலப்போக்கில் காலப்போக்கில் என்ன ஆச்சுங்கன்னா, கூட்டு குடும்பம்ங்கிறது சிதைய, அதாவது பிரிய ஆரம்பித்த பிறகு, கூட்டு குடும்பம் பிரிய தொடங்கிய பிறகு ஒரே வீட்டில் ரெண்டாவது ஒரு உரல் வாங்கினாங்க. அந்த உரல் தான் இந்தா இருக்குது. வாங்க, இப்படி இப்படியா அந்த உரலை தான் நீங்கள் எந்த பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த உரலுக்கு பர்பஸ் என்ன அப்படின்னாச்சுன்னா, ரெண்டையும் பாருங்கள், ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியும். அந்த உரல் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்குது. அதில் டிசைன் அதெல்லாமே இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த உரல் எப்படின்னாச்சுன்னா, ஒரு ஒரு ஷேப் கிடையாது, ஏதோ தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அந்த அளவில் தான் இருக்குது. ஆனால் மாவு ஆட்டுறதுன்னா நிறைய அரிசியை உள்ளே போட முடியும். இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, அதை ஒதுக்கி போட்டிருக்கிறேன். இது தூக்குறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மறித்து போட்டிருக்கிறேன். இந்த உரல்ல அதாவது எங்கள் பாட்டி ஆட்டுவாங்க. அதே நேரத்தில் எங்கள் தாத்தா என்ன பண்ணுவாங்கன்னா, மாவை நீக்கி நீக்கி கொடுத்துட்டு இருப்பாங்க. யாராவது ஒரு ஆள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, இயங்கிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த உரல்ல எங்கள் அப்பா மாவாட்டின ஞாபகம் எனக்கு நல்லா இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் தான் கிரைண்டர்லாம் சமீபத்தில்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக தான் கிரைண்டர் மிக்சிங்கிறது வேகமாக வர தொடங்குச்சு. அதுக்கு முன்னால் இதைத்தான் பயன்படுத்தினாங்க. எங்கள் அப்பா டியூட்டிக்கு போயிட்டு வந்து மாவாட்டினதை நான் பார்த்துருக்கிறேன். இதே தான் இதே உரலை ஆட்டி இருக்கிறாங்க. இதை வெளி அப்புறப்படுத்துறதுக்கான மனசு எனக்கு இல்லை. அதனால தான் ஒதுக்கி போட்டிருக்கிறேன். ஃபுல்லாகவே என்னென்னா அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக இன்டர்லாக்கு, இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் மண் இருக்குது. அதனால தான் இதில் கொண்டு வச்சிருக்கிறேன். அதாவது உட்கார்றதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னாச்சுன்னா ரொம்ப சின்னதாகவே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இருக்கட்டும், தேவையை பயன்படுத்திக்கலாம். ஸோ இனி எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கு உரல் என்ன என்னன்னு தெரியாமல் போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை நான் ஒதுக்கி போட்டிருக்கிறேன். இந்த இதில் இருக்கக்கூடிய குளவியை கொத்தக்கூடிய வழக்கம் உண்டு. அம்மி கொத்துவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குளவியை கொத்தக்கூடிய வழக்கம் கூட உண்டு. அம்மியை கொத்துற மாதிரியே கொத்துவாங்க, மேல் பகுதியில் கொத்த மாட்டாங்க. அதாவது மாவு ஆட்டக்கூடிய பகுதியில் எந்த இடம் வரைக்கும் அரையுமோ அந்த இடம் வேகமாக அரைகிறதுக்காக கொத்தக்கூடிய வழக்கம் உண்டு. இப்போ எல்லாம் அதெல்லாம் நமக்கு தெரியல, பிள்ளைகளுக்கு தெரிய போகிறதில்ல. கரண்ட் இருந்தால் கிரைண்டர் ஓடும், கிரைண்டர் ஓடுனா தோசையோ இட்லியோ கிடைக்கும். ம் சரி, இருந்த மாதிரி அப்படியே மறிச்சு போட்டுறேன். பாட்டி வீட்டு சீதனம். அன்றைய காலத்து பழக்க வழக்கங்கள் எல்லாம் இன்றைய காலகட்டங்களில் மறைந்து கொண்டு வருகிறது. அறிவியல் முறை வளர்ச்சி என்றாலும் அன்றைய காலத்து பழக்க வழக்க முறையை பயன்படுத்தி தான் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள், சுறுசுறுப்பாக இருந்தார்கள், சுகர் இல்லாமல் வாழ்ந்தார்கள். அவர்கள் நூறு ஆண்டுகள் அல்ல, அதற்கு மேல் வாழ்ந்தார்கள். பழைய காலத்து முறையை மீட்டெடுப்பது என்பது சவாலான விஷயம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்மால் கூட பத்து நிமிஷம் உட்கார்ந்து, அதாவது மாவாட்ட வேண்டும் என்றால் அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை மாவாட்ட வேண்டும். ஒரு மணி நேரம் செலவிடுவதற்கு நமக்கு போதுமான நேரம் இல்லை. அன்றைய காலத்து முறையை மீட்டெடுக்க முடியவில்லை. மீட்டெடுக்க முடியாவிட்டாலும் வருங்கால தலைமுறையினரும் அன்றைய காலத்து நடைமுறையை நாமும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மகிழ்ச்சி, சந்திப்போம்.